أعوذ بالله من الشيطان الرجيم. بِسْمِ اللهِ الرَّحْمٰنِ الرَّحِيْمِ.
الحمد لله رب العالمين وهو ولي الصالحين ولا عدوان إلا على الظالمين وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله سبحانه وتعالى في القرآن العزيز أعوذ بالله من الشيطان الرجيم. ألم تر أن الله يسبح له من في السماوات والأرض والطير صافات كل قد علم صلاته وتسبيحا والله عليم بما يفعلون. ولله ملك السماوات والأرض وإلى الله المصير. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவை புகழ்ந்து எமது உயிரிலும் மேலான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்தும் சலாமும் சொன்னவனாக, கண்ணியமான சகோதரர்களே, பெரியவர்களே, வெளியிலிருந்து இந்த உரையை செவிமடுக்கக்கூடிய அன்பான தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 24வது அத்தியாயம் Soora AnNoor. இது ஒரு அற்புதமான அத்தியாயம். ஒரு சமூகத்தின் ஈமான், பண்பாடு, நல்லொழுக்கம் எல்லாவற்றோடும் ஒரு சமூகத்தை பண்படுத்த எவ்வழி கையாளப்பட வேண்டுமோ அவ்வழியை சொல்கின்ற ஒரு அருமையான அத்தியாயம் தான் இந்த Soora AnNoor என்ற அத்தியாயம்.
இதனுடைய ஆரம்பத்திலிருந்து நாங்கள் வரிக்கு வரியாக பார்த்து வருகிறோம். ஆகா, பயங்கரமான விபச்சார என்ற அந்த பாவத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி, அதனுடைய தண்டனையை சொல்லி, அந்த மாதிரியான குற்றம் நடைபெறாமல் இருப்பதற்கு என்னென்ன வழிகள் ஒழுக்கங்கள் பேணப்பட வேண்டும் என்ற பகுதியை அல்லாஹு தஆலா ஒரு கட்டம் கட்டமாக சொல்கிறார். இதை சொல்லிட்டு தான் அல்லாஹு தஆலா ஒரு மனித நல்ல சமூகத்தை உருவாக்க பள்ளி வாயில்களின் பங்களிப்பு என்ன என்பதை பற்றி அல்லாஹ் பேசுகிறார். அண்ணா, அதற்கு பின்னால் மறுமை பற்றோடு வாழுகின்ற மனிதன் தன் அகீதாவை எப்படி சீர் செய்ய வேண்டும் என்பதை பற்றி பேசுகிறார். மார்க்கம் மார்க்கம், நல்லொழுக்கம் நல்லொழுக்கம் என்று நீ நல்ல நடத்தையோடு வாழுகிறாய், ஆன்மீக ரீதியாக அல்லாஹ்வை நெருங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய், எல்லா ஆசைகளையும் கட்டுப்படுத்தி சுவர்க்கம் தேவை என்று நீ அமல் செய்ய முற்படுகிறாய். ஆனா உன் அகீதாவை சரிபார்த்துக்கோ, நீ கஷ்டப்பட்டு செஞ்ச அமலை அழிச்சிடாதே. ஆனா இன்னொரு சைடால் அல்லாஹ் தஆலா ஒரு ஒழுக்கத்தை சொல்லி தந்தாங்க. எத்தனை ரெண்டு கிழமையாக நாம் பார்க்கிறோம், செஞ்ச அமல் எல்லாம் காணல் நீர் மாதிரி என்றெல்லாம் உதாரணம் சொன்ன காணல் நீர் மாதிரி. இங்கிருந்து கஷ்டப்பட்டு செஞ்ச அமல் அக்கறையில பார்த்தால், அந்த தொலைவுல பார்த்தோம்னா தாகித்த மனிதன் தண்ணீர் தேடி ஓடுகிறான், ஆறு மாறு தண்ணீர் இருக்குது, போய் ஏமாந்து விடுகிறான். அது மாதிரி நிறைய அமல் செய்கிறான், ஹஜ் என்கிறாய், உம்ரா என்கிறாய், தர்மம் என்கிறாய், சதக்கா என்கிறாய், குர்ஆன் ஓதுகிறாய், நோம்புல நிறைய அமல் செஞ்சுக்கிறாய், எல்லா அமலையும் செஞ்சிருக்கிறாய். ஆனா அகீதா சரிபார்க்கப்படாட்டி செஞ்ச அமல் எல்லாம் ஜீரோல வந்து நிற்கும், எல்லாம் காணல் நீர் மாதிரி என்றெல்லாம் உதாரணம் சொல்கிறார். அப்ப முஸ்லிம் சமூகத்துல நாங்க அகீதாட பத்திய விழிப்புணர்வு எவ்வளவு தூரத்துக்கு கொடுக்கப்படணும். பாவம் மணி சமுதாயம், எங்கட சாச்சமாறு, எங்கட மாமமாறு, எங்கட குடும்பம், எங்கட ரத்த உறவு எவ்வளவு அமலாளிகளாக இருக்கிறாங்க. ஒருத்தருக்கும் அல்லாட்ட பத்தி சொல்ல இயலாது, தெரியாது என்று சொல்ல இயலாது, தெரியாது என்று மட்டும் சொல்ல இயலாது. கண்ணியமான சகோதரர்களே, நானும் நீங்களும் என்ன பள்ளி வாயிலுடைய இந்த பள்ளி என்ன, இந்த நாட்டில் உள்ள பள்ளி வாயில்கள் என்ன, அல்லாஹ்வை வணங்கக்கூடிய இடங்கள் என்ன, நல்ல காரியங்கள் என்ன, கௌபாவை விடவா முதல் தரமான கௌபாட நிர்வாகியத்தான் அல்லாஹ் காபிர் என்றான். கௌபாட நிர்வாகி என்றது சாதாரணமான அந்தஸ்து அல்ல. கபத்துல்லாட நிர்வாகம் என்றது, கௌபால ஹஜ்ஜாஜிகளுக்கு உதவி செய்யறன்றது, விருந்தோம்பல் செய்யறன்றது, அந்த அறத்துடைய அந்தஸ்து என்றது லேசிப்பட்டதல்ல. அந்த இடத்திலே இருக்கிற மனிதனாக இருந்தாலும் நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மார்க்கத்தை தான் பின்பற்றேன் என்று சொல்லி சொல்லி சொல்லித்தான் சிறுக்கு செஞ்சாங்க. வேணுமென்று செய்யலாம்.
அவங்க அல்லாஹ்வை நெருங்கணும் என்ற நல்லெண்ணத்துல தான் செஞ்சாங்க. ஆனா அல்லாஹ் என்ன தெரியுமா போட்டு அவனோட தியாகத்தை பார்க்கல, இந்த மனிதர்களுடைய அர்ப்பணிப்பு அல்லாஹ் பார்க்கல. கபத்துள்ள எவ்வளவு நிர்வாகத்தோடு செய்யறாங்க, அதனால அவங்க விளப்பம் இல்லாம செய்யறாங்க. அல்லாஹ் அவங்களை சமாளிக்கல. அல்லாஹ்ட தீர்ப்பு அவங்களை இன்னல்லதீன கஃபரு காஃபிர்கள் என்று அல்லாஹ் சொல்றதை பார்க்கலாம். அவங்களோட அமல்கள் அல்லாட்ட அழிஞ்சு போகிறது என்று அல்லாஹ் சொல்றான். அதனால ஆன்மீக ரீதியாக இவ்வளவு நல்ல மனிதனாக இருந்தாலும் அவனோட அகீதா சரியாக இருக்கணும். அது அல்லாஹ் இங்க சொல்றான். சுப்ஹானல்லாஹ். எந்த ஒரு மனிதன் விஷயத்துல நீங்க துவா கேட்கணும், நாங்க எல்லாரும் துவா கேட்கணும், குடும்பங்களுக்காக துவா கேட்கணும், தெளிவுபடுத்தணும். நாங்க அவங்களோட மனதை வெல்ற மாதிரி தெளிவுபடுத்தணும், அன்பாக பேசணும், பண்பாக பேசணும், வெட்டு பேச்சோட பேசப்படாது, தட்டி பேசப்படாது, தள்ளி பேசப்படாது, கவலையோட பேசணும். உங்களுக்கு தெரியுமா, சிறுக்கொண்ட ஒரு மனிதன் இவ்வளவு பெரிய அமலாளியாக இருந்தாலும் கோடி அமலை செஞ்சுட்டு ஒரு சிறுக்க செஞ்சா எல்லா அமலும் அழிஞ்சு போயிரும். எவ்வளவு டேஞ்சர். அப்ப சிறுக்கை பத்தி எவ்வளவு தெளிவுண்டோனும் கட்டாயமா எங்களுக்கு. அப்ப தெளிவான ஒரு அறிவுண்டு எங்களுக்கு அக்கீதால இருக்கணும். இல்லைன்னா செஞ்ச அமலும் அழிஞ்சு போயிரும். யாருட தீர்ப்பு? அல்லாஹ்ட தீர்ப்பு. சுப்ஹானல்லாஹ். அண்ணா அக்கீதாவை தெளிவுபடுத்திட்டு அல்லாஹ் தஆலா அக்கீதால தெளிவு வரத்துக்கு ஒரு வழியை சொல்றான். நல்லா நல்லா கவனி. குர்ஆன் ஏகுதே சுப்ஹானல்லாஹ் புதினம். நீ நல்லா கவனிங்க. இந்த குர்ஆனை 6666 ஆயச்சம் ஆயத்தும் 6666 சொச்சம், அதுல ஏற்றத்தாழ்வு கொஞ்சம் மகளிர்கள் இருக்குது. இந்த 2000 பிரிச்சு ஓதுறதா, 2000 சேர்த்து உண்டாக்குறதா, அதுல ஒன்று ரெண்டு மிஸ் ஆகலாம். ஆனா 6000க்கு மேலுள்ள அந்த ஆயத்துல நல்லா கவனிக்கணும். என் கையில இருக்கிற மாதிரி முழு குர்ஆனும் ஒரே அடியாக நபிக்கு இறங்கல. அல்லாஹ்ட நபிக்கு எழுத தெரியாது, வாசிக்க தெரியாது. 23 வருடங்களாக ஒவ்வொரு கட்டம் கட்டமாக கட்டம் கட்டமாக இறக்கப்பட்ட, அதுல நாசிக் மன்சூக் என்ற வேற சில சில வசனங்கள் மாற்றப்பட்ட, இறங்குற வசனங்கள் எல்லாத்தையும் ஒரே ஓர்டர்ல ரசூல்லா ஓத மாட்டாங்க. இறங்கின வசனத்தை அப்படியே எழுதி எழுதி வைக்க சொல்லி சொல்லுவாங்க. எல்லாம் அங்கங்கெல்லாம் சிதறித்தா இருக்கும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொஞ்ச நாளைக்கு பிறகு வந்து இந்த கட்டத்துல அப்ப இறங்கின, இப்ப இறங்கின, முன்பு இறங்கின, 4 வருஷத்துக்கு முன்னால் இறங்கினது, 5 வருஷத்துக்கு முன்னால் இறங்கினது, இப்ப இறங்கினது அப்படி என்று எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சூறாவாக ஓதி காண்பிப்பார். இங்க பார்க்கலாம், ரெண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்கராண்ட 281வது வசனம் தான் நபியோட ஹிஸ்டரியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகிறதுக்கு 9 நாள் இருக்க கடைசியாக இறங்கின வசனம் வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ். குர்ஆன் 6666 சொச்ச ஆயத்துல ஆக கடைசி ஃபைனலாக இறங்கின ஆயத்து வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ்.
அந்த ஆயத்தை அப்படி பார்த்தா கடைசியில தான் இருக்கணும், அப்படி இருக்கல. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்ற சூரத்துல் பக்கரால இந்த ஆயத்துக்கு பிறகு இந்த ஆயத்தை இடையில போடுங்க, அப்படி இணையுங்க அப்படி என்ன நீங்க பார்க்கலாம். ஒரு மனிதனால உருவாக்கப்பட்ட வசனங்களாக இருந்தால் வசனங்கள் தவறி போயிருக்கும். இல்லாட்டி அந்த வசனங்கள் ஒன்று கொண்டு அப்படி என்று இணைக்கும் போது முன்னுக்குள்ள ஆயத்தோட பின்னுக்குள்ள ஆயத்து டச் ஆகாது, தொடர் இருக்காது. ஆனால் இது அல்லாட்டி இது வந்தது என்றதை நிரூபிக்குது. எழுத வாசிக்க தெரியாது, அவர்கிட்ட கையால் எழுதி அங்கல போட்டு இங்கல போட்டு நீங்க பார்க்கலாம். ஒரு டைரியில அங்க இங்கெல்லாம் ஒவ்வொரு சப்ஜெக்டை 10 வருஷமாக எழுதின ஒருத்தர் இணைக்கிறார், அதுல கூட பிழை வரலாம், ஏன்னா அவர் எழுதித்தான் வச்சுக்கிறார். ஆனால் இந்த ஆயத்தெல்லாம் மனப்பாடத்துல நபிக்கு தெரியும். மற்ற சஹாபாக்கள் அங்கங்க எழுதி வச்சுக்கிறாங்க, நபிக்கு எழுத தெரியாது வாசிக்க தெரியாது, எழுத தெரியாது வாசிக்க தெரியாது என்ற நிலைமையில நபியை வச்சது அவருடைய அறிவீனம் அல்ல, அல்லாஹ்வோட செட்டப் அது. அவருக்கு எழுத தெரிஞ்சு வாசிக்க தெரிஞ்சு இந்த குர்ஆனை ஓதி காட்டி இருந்தால் இந்த அற்புதத்தை பார்த்துட்டு வேற எங்கேயாலும் இவருடைய அறிவை வச்சு ஆய்வு செஞ்சுதான் சொல்லிப்பாரு என்ற இவருடைய அறிவால தான் சொல்லிப்பாரு வரும். இல்லாட்டி வேறொரு புக்கை வாசிச்சுட்டு சொல்லிப்பாரு. எழுத வாசிக்க தெரியாதவராக வச்சது இவருடைய கருத்தல்ல, இது அல்லாட்டிற்கு வந்தது என்றதை நிரூபிக்கிறதுக்கு தான் சுப்ஹானல்லாஹ். அது விசேஷம் என்ன தெரியுமா உனக்கு? முழு குர்ஆனும் சிதறி இருந்த நேரத்துல கடைசி கட்டத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து மொத்த குர்ஆனையும் A to Z சூரத்துல் ஃபாத்திஹாலிருந்து சூரத்துல் நாஸ் வரைக்கும் ஓதி காண்பிச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படித்தான் ஒழுங்கி போகணும் அப்படின்னு. அத மனப்பாடத்துல பாடம் வைக்கிறேன்டா லேஸ் இல்ல, அல்லாஹ் பாதுகாத்தான். ரசூல் ஸல்லல்லாஹு என்ன தெரியுமா செய்வாங்க? உடனே சஹாபாக்கள்ல யங்ஸ்டர்ஸான சஹாபாக்கள், இளம் சஹாபாக்களை கூப்பிட்டு ஓதி காண்பிச்சான், ஃபுல் செட்டோட ஓதி காண்பிச்சான். இந்த விசேஷம் என்ன தெரியுமா? அதெல்லாம் ஓதி காண்பிக்குள்ள ஏற்கனவே பாடமாக்கி இருந்த ஒழுங்குல பாடமாக்கி இருந்தது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இந்த ஆயத்து இந்த ஆயத்துக்கு பின்னால் வரணும், இந்த ஆயத்து இந்த ஆயத்துக்கு பின்னால் வரணும், அப்ப இறங்கின ஆயத்து இப்ப முன்னுக்கு வரணும், இதுக்கு பின்னுக்கு வரணும், மாத்தி மாத்தி சுப்ஹானல்லாஹ் பல முறை. அப்படி ஆகக்குள்ள ஏற்கனவே ஒரு ஒழுங்குக்கு பாடமாக்கி இருந்தவர் திருப்பி அதை மாத்தி பாடமாக்குறன்னு ரொம்ப கஷ்டமான சுப்ஹானல்லாஹ். ஆனா அதை ரசூலுல்லாஹ் ஒழுங்கு படுத்தி பொதுவா சஹாபாக்கள் பாடமாக்கினாங்க. இப்ப எழுத வாசிக்க தெரியாத ஒரு ஆளாக இருந்து இந்த ஒழுங்க பண்றதுன்றது மட்டுமல்ல, இந்த 6666 ஆயத்து சொச்சமும் முன்னுக்குள் ஆயத்துக்கும் பின்னுக்குள் ஆயத்துக்கும் ஒரு இணைப்புண்டு. அது புதினமான இணைப்பு. அதுதான் இவர் மெசஞ்சர் ஆஃப் அல்லாஹ், இது அல்லாஹ்வோட நபி தான் இவர், இது இவருடைய சொந்த கருத்தாக இருக்கல. நீங்க ஒவ்வொரு அறிவுள்ள பாண்டித்தியம் பெற்ற ஒரு அறிவு கடல் வந்து இது ஆய்வு செய்து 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 எந்த தராதரத்துல இருந்து ஆய்வு செஞ்சாலும் முடிவு என்ன தெரியுமா? இது ஒரு அற்புதமானது என்றுதான் முடிவு.
அதனாலதான் நீங்க பார்க்கலாம், இந்த ஸூறா அந்நூர்ல இந்த ஒழுங்கமைப்பு எல்லாத்தையும் செஞ்சு செஞ்சு வந்து பாருங்க. நீங்க இதெல்லாம் ஒரே நேரத்துல இறங்கின வச்சுலாம். ஸூறா அந்நூர் ஒரே நேரத்துல இறங்கினதல்ல, கட்டம் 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 கட்டமா தான் இறங்கின. அந்த முன்னுக்குள் ஆயத்துக்கும் பின்னுக்குள் ஆயத்தும் எப்பப்பயோ இறங்கின. ஆனால் முன்னுக்குள் ஆயத்தும் பின்னுக்குள் ஆயத்தும் இணைக்கப்படுற நேரத்துல அந்த முன்னுக்குள் ஆயத்துக்கும் பின்னால் உள்ள ஆயத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது, அது ரொம்ப அற்புதமானது. நீ குர்ஆன் வேண்டிய இடத்துல செக் பண்ணி பார்க்கணும். இதுல பாருங்க, அகீதாவை பேசிட்டு அல்லாஹ் தஆலா அகீதால ஒருத்தர் சரியான தராதரத்துக்கு வருவதாக இருந்தால் அவன் விளங்கணும் எதை தெரியுமா? அல்லாஹ்வை பத்தி அறிவு, சரியான அறிவு வரணும். அல்லாஹ் பத்தி ஒரு மனிதன் அகீதா சரியாகணுமாக இருந்தால் அவன் முதலாவது அல்லாஹ்வை விளங்கணும். அல்லாஹ் யார், அங்கதான் எல்லா பிரச்சனையும் ஏற்பட்டது. அதனாலதான் நீங்க பார்க்கலாம், ரசூலுல்லாஹி சொன்னாங்க, யாராவது அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமங்கள், அந்த அழகிய திருநாமங்களை யார் மனப்பாடமாக்கி பாதுகாப்பாரோ அவர் சுவர்க்கம் போவாரு. அதை மனப்பாடமாக்கி அதை பேணுவாரோ அவர் சுவர்க்கம் போவார் என்று ஹதீஸ் வந்திருக்கிறது. என்ன அர்த்தம் அது? மனுஷர் என்ன விளங்கினாங்க? மனுஷர் என்ன தெரியுமா விளங்கினது? உனக்கு விளங்கினோ விளங்கலையோ, அஸ்மாவுல் ஹுஸ்னாவோட அர்த்தம் தெரிஞ்சோ தெரியலையோ, அதனுடைய கொள்கையை நீ பாதுகாத்தோ பாதுகாக்கலையோ, மனப்பாடத்துக்கு ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீமுல் மலிக்குல் குத்தூஸ் ஸலாமுல் முஃமினுல் முஹைமினுல் அஸீஸ் எல்லா மஜ்லிஸ்லயும் இது ஓதினா உனக்கு சுவர்க்கம் கிடைக்கும். அதுதான் அந்த தான் மனுஷர் பின்பற்றுறது. அதுக்காக வரல இது. நல்லா விளங்கிக்கணும். உங்களுக்கு தெரியுமா, அகீதாட மொத்த வடிவத்தையும் மனுஷன் உள்ளத்துல ஆழ பதிய வைத்து ஆணி அடிக்கின்ற அருமையான அந்த பேர்தான் அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமங்கள். ஒவ்வொரு பேரை சரியாக விளங்கினால் அவன்கிட்ட சிறுக்கு வராது, அவன் கொள்கையிலிருந்து வெளியே போக மாட்டான். உலகத்தில் ஒவ்வொரு சவாலோடு இஸ்லாத்துக்கு எதிராக பேசுற அவ்வளவு பேருக்கும் அஸ்மாவுல் ஹுஸ்னால பதில் இருக்குது. அதுக்குதான் நான் சொன்னேன், மனுஷர் சடங்குக்கு தான் பழகிறப்ப. உங்களுக்கு தெரியுமா ஆயத்துல் குர்சிக்கு ஏன் அவ்வளவு பெரிய அந்தஸ்து? யாராவது தொழுகைக்கு பின்னால் ஆயத்துல் குர்சி ஓதினால் அவன் சொர்க்கம் பேத்துடுவான். ஹதீஸ். ஆயத்துல் குர்சி ஓதினால் அல்லாஹ் பாதுகாப்பு கிடைக்கும் தூங்குறதுக்கு முன்னால. குர்ஆன்ல அற்புதமான மகாபரிய அற்புதமான ஆயத்து ஆயத்துல் குர்சி. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஏன் அவ்வளவு அந்தஸ்து சொல்லுங்க பாப்போம் தர்ஷன். நீங்க சொல்லுங்களா யாரு சார் ஆயத்துல் குர்சிக்கு ஏன் அவ்வளவு பெரிய அந்தஸ்து?
ஆயத்துல் குர்சி குர்ஆன்ல ஒரு அற்புதமான ஆயத்து இருக்குது. அது மகாபெரிய அர்த்தமுள்ள ஆயத்து, அற்புதமான ஆயத்து ஆயத்துல் குர்சி. ஏன் அவ்வளவு அந்தஸ்து சொல்லுங்க? சின்ன அகீதா பேசுறது வேற. சொல்லுங்க. நித்திய ஜீவன் நிலையானவன். அது ஒரு ஆன்சர் தான், இது ஒரு ஆன்சர் தான். இன்னும் வெரி குட். அல்லாஹ்வோட தனித்துவத்தை பேசுற ஆயத்து. நீங்க ஆயத்துல் குர்சியை மட்டும் சிந்திச்சு பாருங்க, முழு உலகத்தில் உள்ள அவ்வளோ அல்லாட வணங்கப்படக்கூடிய இலாஹுட விஷயத்துல முரண்படுற அவ்வளவு பேருக்கும் தக்க பதிலடி அடிக்கிற அல்லாட தனித்துவத்தோட நீ பார்த்தால் அவ்வளவு பேர் அவுட். அதுதான் அல்லாஹ்க்கு அவ்வளவு விருப்பமான ஆயத். அல்லாஹ்வை பத்தி பேசுறேன்னா அல்லாஹ்க்கு அவ்வளவு விருப்பமான சுப்ஹானல்லாஹ். அதனாலதான் ஒரு மனிதன் அகீதா சீராகணும்னா அவன் அல்லாஹ்வை விளங்கணும். அல்லாஹ்வை சரியாக விளங்காத வரைக்கும் அகீதால ஃபெயிலியர் ஆகிக்கொண்டே போவான் மனுஷன். அர் ரஹ்மான், அர் ரஹீம், அல் மலிக், அல் குத்தூஸ், அஸ்ஸலாம், அல் முஃமின், அல் முஹைமின், அல் அசீஸ், அல் ஜப்பார், அல் முத்தகப்பிர், எல்லாத்திலும் அல்ல அதில் என்ற ஒரு வார்த்தை பயன்படுது. அதில் அல்ல நீதமானவன். கண்ணியமான சகோதரர்களே, மனுஷன் அந்த செஞ்ச அமல் அழிஞ்சு போற குஃபுர் அவன்கிட்ட வரதுக்கான காரணம் அவன் அல்லாஹ் விளங்கல. அண்ணா அடுத்த ஆயத்து அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றார் பாருங்க. அலம் தர அன்னல்லாஹு யுஸப்பிஹு லஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்ல். நீங்க பார்க்கலையா படைச்ச அல்லாஹ்வை நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? வானத்தில் உள்ளவர்களும் பூமியில் உள்ளவைகளும் பூமியில் உள்ளவர்களும் அந்த அல்லாஹ்வை எப்போதும் துதி செய்து கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ்வை தூய்மைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். யுஸப்பிஹு லஹு யுஸப்பிஹ். சுப்ஹானல்லாஹ்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க பாப்போம். ஸ்கூல்ல முன் வரிசையில் இருக்கிறவங்க கேக்குது கொஞ்சம் பயன்தான், எந்த நேரமும் அவங்கள்ட்ட கேள்வி கேட்குறது, அதனால பின் வரிசையில வேத்திக்கிறது நல்லா படிக்கிறார்கள்.
சுப்ஹானல்லாஹ்னா என்ன அர்த்தம்? சின்ன விஷயம். அல்லாஹ் தூய்மையானவன், தூய்மையானவன் தானே. அல்லாஹ் தூய்மையானவன். அல்லாஹ் தூய்மையானவன் என்றால் எதை விட்டும் தூய்மையானவன், அதுதான் பாயிண்ட். அல்லாஹ் தூய்மையானவன், எதை விட்டும் தூய்மையானவன். சொல்லுங்க. அதனாலதான் நீங்க பார்க்கலாம், சுவர்க்கவாசியிட வாயை பார்த்தால் அவனோட வாயால வர்ற மூச்சிலிருந்து சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அதான் சொல்லிப்பாங்க. இந்த ஆயத்துல அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய பார்க்கலாம். யுஸப்பிஹு லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி, சப்பஹ லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி. அல்லாஹ்வை தூய்மைப்படு தூய்மைப்படு தூய்மைப்படுத்து. சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ். இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி லஆயாத்தின் லிஉலில் அல்பாப் அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன் வகுஊதன் வஅலா ஜுனூபிஹிம் ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك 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 فقنا عذاب النار. ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுல எழுப்பினா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரா ஆல இம்ரான் கடைசி 11 வசனத்தை ஓதுவாங்க. இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்தி, வானங்களை பூமியை படைச்சிருக்கிற விஷயத்துல, வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி, இரவு பகல் மாறி மாறி வார விஷயத்துல, லஆயாத்தில் லிஉலில் அல்பாப், புத்திசாலிகள் சிந்திக்கிற மனிதர்கள் அறிவாளிகளுக்கு அல்லாஹ்வுடைய தெளிவான அற்புதம் இருக்குது. அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான். அல்லதீன யத்குரூன அல்லாஹ் பாருங்க, சரியாக அந்த அல்லாஹ்வை விளங்கினால் அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன், அவன் நின்ற நிலைமையில் அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு இருப்பாங்களாமே. இந்த பூமியில் இருக்கிறதுக்கு இப்படி எல்லாம் இந்த பூமியை சரியா சிந்திச்சு அந்த பூமி ஆடுற ஆட்டத்துக்கு, இந்த பூமி சுழல்ற வேகத்துக்கு, இந்த பில்டிங் எல்லாம் இப்படி இருக்கிறண்டா புதினமான நடுக்கத்தோடு நாங்க இருக்கணும். ஆனா நாங்க சும்மா அதைரியமாக இருக்கோம். உங்களுக்கு தெரியுமா, டாக்டர் படிச்சவர் இருக்குதே, அவர் நல்லா தெரியும் அவருக்கு வைரஸை பத்தி. அதனால மிச்சம் கேர்ஃபுல்லா தான் இருக்கிறார். அவருக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு அறிவு இருக்கு அவ்வளவுக்கு எவ்வளவு கவனமாக இருப்பார். ஆனால் அந்த அதை பத்தி நாலேஜ் ஒன்று இல்லாதவருக்கு எந்த ஊத்தையும் அள்ளுவார், பயமில்லை அவருக்கு. அது மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் எதை பத்தியோ ஆய்வு அவருக்கு இருக்கு, அவருக்கு ஒரு அச்சமாக இருக்கும்.
இந்த பூமி அல்லாஹ் இப்படி கண்ட்ரோல வச்சுக்கிறான். மேலடுக்கு கீழடுக்கு என்று அல்லாஹ் வச்சுக்கிறான். இந்த மேலடுக்கு கீழடுக்குல கீழடுக்க விட மேலடுக்கு எடை குறைந்ததாக அல்லாஹ் வச்சுக்கிறான். அந்த கீழடுக்கு கனமானதாக வச்சுக்கிறான். இந்த சுத்தும் போது மேலடுக்கு வீசிப்பட்டு போக கூடான்றதுக்காகத்தான் அல்லாஹ் மலைகளை முளைகளாக ஆக்கி பேலன்ஸ் பண்ணி வச்சிருக்கிறான். இந்த சுத்துற வேகத்துல சாதாரண சில அடுக்குகள் ஏற்படுகிற உராய்வுதான் எரிமலையாக வெடித்து நெருப்பு வழியாக பார்க்கலாம். சாதாரண சின்ன ஒரு ஏற்குய் கொண்டு பூமி அதிர்ச்சி ஒன்று சிறுசா ஏற்பட்டா போதும் எல்லாம் நொறுங்கி நாரி போறதை பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹ். கண்ணியமான சகோதரர்களே, எனவே அல்லாஹ்வை விளங்குறது அந்த மாதிரி அல்லது யதுகுருனல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம், சாஞ்சி கொண்டு அல்லாஹ்வை நினைச்சு கொண்டு இருப்பாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்படியே யோசனை பண்ணிட்டு சுப்ஹானக் யா அல்லாஹ், நீ தூய்மையானவன் யா அல்லாஹ், மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இதை சும்மா படைச்சில, வீணுக்காக படைச்சில யா அல்லாஹ். யா அல்லாஹ், இவ்வளவு பெரிய ஆற்றல் உள்ள ரப்பே, மௌத்துக்கு பின்னால் நீ நரகம் என்று ஒன்று வச்சிருக்கிறாய் யா அல்லாஹ். ஃபகினா அஸாபன்னார், என் நரகத்திலிருந்து காப்பாத்திரியா அல்லாஹ், நான் நன்றி கெட்டவனா வாழ்றேன் யா அல்லாஹ், பெருமைக்காரனா வாழ்றேன் யா அல்லாஹ், எந்த தகுதியும் இல்லாம ஓண்ட பெருமையில நான் மோதி கொண்டிருக்கிறேன் யா அல்லாஹ், நீ தாரத்தை திண்டிட்டிருக்கிற யா அல்லாஹ், நீ எடுத்தா தடுத்து தரக்கூடிய யாரும் இல்லை யா அல்லாஹ். அல்லாஹ் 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 அல்லாஹ். இதான் இஸ்லாம், இதான் ஈமான். அதனாலதான் ஒரு மனிதன் வாழ்க்கையில எலும்பினத்திலிருந்து அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர், மௌத்தாக்கிட்ட ஹயாத்தாக்கின அல்லாஹ்வே உனக்கு எல்லா படுத்தெலும்பினாலும் அல்லாஹ். ஒவ்வொரு நிலைமையில இதான் இந்த ட்ரெக்குக்குள்ள இருக்கிறதான் பக்குவம் என்று. அப்படி இருந்தால் அவன் வியாபாரத்தில் நேர்மையானவனா இருப்பான், அவன் குடும்ப வாழ்க்கையில நேர்மையாக இருப்பான், சண்டியனாக இருக்க மாட்டான். கண்ணியமான பெருமக்களே, மனிதனை சீர் சீரத்துக்கு எப்படி அல்லாஹ் தார அந்த அந்த ட்ரைனிங் பாருங்க, எப்படி பயிற்சி பாருங்க. அதை சொல்லிட்டு அலம் தர அன்னல்லாஹ யுஸப்பிஹு லஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்ல், வானத்தில் உள்ளவர்கள் எல்லாம் பூமியில் உள்ளவர்கள் அல்லாஹ்வை தூய்மைப்படுத்திக் கொண்டிருக்கிறார். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தூய்மையானவன். எதை விட்டு தூய்மையானவன்? மறுக்க கேள்வி வருது சுத்தி. மாஷா அல்லாஹ், ஹசன்த். இந்த குறையும் இல்லாமல் தூய்மையானவன். நுக்சான். முதலாவது அல்லாஹ் குறைகள் இருந்து நுக்சான், குறையற்றவன், குறை இல்லாம அதிலிருந்து தூய்மையானவன். நீங்க பாருங்க, முழு இஸ்லாத்தையும் அக்கீதாவை ஷாரு விழுந்து எல்லாத்தையும் சொல்ற ஒரு ஒன் வேர்ட் தான் சுபஹானல்லாஹ். ஷிர்கிலிருந்து தூய்மையானவன், குறையிலிருந்து தூய்மையானவன், மக்லூக்கு என்ன பலவீனம் அவ்வளவு விட்டும் அல்லாஹ் தூய்மையானவன். உலகத்துல படைக்கப்பட்ட மக்லூக் எல்லாத்தையும் அல்லாஹ் குறையுள்ளதாக படைச்சிருக்கிறார். அல்லாஹ் மட்டும் குறையிலிருந்து தூய்மையானவன்.
ஷிர்கிலிருந்து தூய்மையானவன். கண்ணியமான சகோதரர்களே, அலம் தர அன்னல்லாஹ யுஸப்பிஹு லஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்ல், வானங்கள் உள்ளவர்கள் பூமியில் உள்ளவர்கள் அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் என்று தூய்மைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதை நீங்க பார்க்கலையா? உதாரணத்துக்கு அல்லாஹ் ஒண்ணு சொல்ற, வத்தைரு சாஃபாத், பறவைகள் அந்தரத்திலே ஆகாயத்திலே பறந்து நீந்து பறந்து கொண்டிருக்கின்றன. அது ரெக்கைகளை விரித்த நிலையிலே அது அல்லாஹ்வை தூய்மைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. அதை நீங்க பார்க்கலையா? குல்லுன், உலகத்தில் உள்ளது எல்லாம் அல்லாஹ்வை தூய்மை, உயிருள்ளது உயர்தினை அஃறிணை எல்லாம், உயர்தினை அஃறிணை எல்லாம் அல்லாஹ்வை தூய்மைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற. குல்லுன், மொத்தமாக இருக்கிற அல்லாஹ்வோட மஹ்லூக்குகள் எல்லாம் அது எப்படி அல்லாஹ்வை தூய்மைப்படுத்தணும் என்ற கத் அலிம ஸலாத்தஹு வ தஸ்பீஹு, அது அல்லாஹ்வை தொழுகிறது, அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துகிறது. அது எப்படி தூய்மைப்படுத்தணும் என்ற முறையை அது அது அறிந்து வைத்திருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்கிறார். ஆனால் எதுவெல்லாம் அல்லாஹ்வை தூய்மைப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை வல்லாஹு அலீமும் பிமா யஃஅலூன், யாரெல்லாம் எதுவெல்லாம் அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துகின்றனவோ தொழுகிறதோ அதை பற்றி அல்லாஹ் நன்கு அறிந்தவனாகத்தான் இருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல நம்ம அறிவிப்புல ஒரு நபி முன்பு காலத்திலே அவருடைய காலை இந்த எறும்புகள் அப்படியே கொத்தின நேரத்தில் அதை வருத்தப்பட்ட போது அவர் கட்டளையிட்டார், இந்த எறும்புகளை அப்படியே சுட்டெரித்து விடுங்கள் என்று. நெருப்பால் சுடப்பட்டது. அல்லாஹ் அந்த நபிக்கு வகி அறிவித்தான், அல்லாஹ்வை தூய்மைப்படுத்திக் கொண்டிருக்கிற ஒரு இனத்தை நீங்கள் அழித்து விட்டீர்களே என்று அல்லாஹ் வகி அறிவித்தார் என்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமான பெருமக்களே, இதை சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க, வலில்லாஹி முல்கு ஸமாவாதி வல் அர்ல், வானங்களுடைய அதிகார ஆட்சி, பூமியினுடைய அதிகார ஆட்சி ரப்பு அல்லாஹ்வுக்கு மாத்திரம் சொந்தமானது. இதை இயக்கிக் கொண்டிருக்கிற ஒரே ஒரு ரப்பு அல்லாஹ், வாஹிதுன் அஹதுன் சமதுன், அல்லாஹ் ஒரே ஒருவன் மாத்திரம்தான். மொத்த உலகமும் அழிந்து மனிதன் எல்லாம் வ இலைஹில் மசீர், அந்த அல்லாஹ்வின் பக்கம் தான் மீண்டு செல்ல இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். கண்ணியமான பெருமக்களே, இதை சொல்லிட்டு இன்னும் இன்னும் அற்புதமான சில செய்திகளை சொல்றான். நான் ஒரு பகுதியைத்தான் சொன்னேன். இது கொஞ்ச நாளைக்கு அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துற சம்பந்தமான ஒரு பாடம் போய்கொண்டிருக்கும். நாங்கள் அல்லாஹ்வை விளங்கணும் கட்டாயமா. அல்லாஹ் எவ்வளவு பலமானவன், மனிதன் எவ்வளவு பலவீனமானவன். எனவே இது தொடரும் பாடம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.